Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். யாரெல்லாம் விஜய் காவேரி ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ராகினியோட தம்பி வந்துடுறான், செம்மையாக லெஃப்ட் ரைட் வாங்குறான். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, கண்ணும் காதும் வச்ச மாதிரி பேசி முடிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி போய் நிற்கிறீங்களே, இப்படி அப்பா உள்ளே தள்ளிட்டீங்களே, அந்தளவுக்கு அவங்க என்ன இப்படி எங்கள் அப்பா என்ன பண்ணார் அப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்க. அன்பு இருந்துட்டு மன்னிச்சுக்கங்க தம்பி, எங்கள் வீட்டில் ஒரு கிராக் இருக்குது, அதுதான் இப்படி பண்ணி பிடிச்சு அப்படிங்கிறாங்க. அவளை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாதா, அவளை என்ன பண்ணுறது, அவள் வீட்டை விட்டு போயிட்டா அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பசுபதி எப்படியோ பெயிலில் எடுத்துடுறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் செம்மையாக அப்படியே செம்ம காண்டில் அடிபட்ட பாம்பு மாதிரி நிற்கிறாரு. இதை விட மாட்டேன், நான் சும்மா விட மாட்டேன், என் பொண்ணு வாழ்க்கையை 2-3 வாட்டி நிப்பாட்டிட்டா, அவள் புள்ள என் புள்ள மணமேடை வரைக்கும் ஏறி ஏறி இறங்கிட்டா, அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கொலை வெறியில் கத்திட்டு இருக்காங்க. சரிப்பா நீங்கள் அமைதியாக இருங்கப்பா, இப்போ அமைதியாக இருங்க, நம்ம பண்ணுவோம், பொறுமையாக ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தி பண்ணுறது, நீங்கள் கவலையப்படாதீங்க சம்மந்தி, நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு பக்கபலமா அப்படிங்கிறாங்க. அந்த காவேரி கண்டாலே எங்களுக்கு பிடிக்கல தான் அப்படிங்கிறாங்க. அப்புறமா பசுபதி சொல்கிறாங்க, சரி நிச்சயத்தை தானே அவள் நிறுத்த முடிஞ்சிச்சு, கல்யாணத்தை அவள் நிறுத்த முடியாதுல்ல, நம்ம உடனே கல்யாணத்தை நடத்துகிறோம் அப்படிங்கிறாங்க. எப்படி சம்மந்தி முடிக்கிறது, நீங்கள் யாருக்கும் சொல்ல வேணாம், நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் பையன் நீங்கள் 3 பேரும் வந்தால் மட்டும் போதும், கோவிலில் வச்சு அப்படியே டக்குன்னு கண்ணுங்காதும் வச்ச மாதிரி முடிக்கிறோம், கல்யாண மேடையிலேருந்து தாலி கழுத்துமா மாலையுமா போய் அந்த வீட்டில் நிற்கிறோம் அப்படிங்கிறாங்க. சரிங்க சம்மந்தி, எனக்கு இதில் சந்தோஷம்தான், நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன், ஏன்னா அந்த விஜயே என்னன்னு வந்தான், தாலியை கட்டிட்டு தானே கூட்டிகிட்டு வந்தான், நான் ஏன் பயப்பட போகிறேன் அப்படிங்கிறாங்க. அதனால ஒரு நல்ல நாளை பார்க்குறாங்க. சீக்கிரமே ராகினிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனால் இங்கே ராகினிக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு இஷ்டமே இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணுறது, காவேரியை பழி வாங்கணும் இல்லையா, அதனால ரெடி ஆகுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் எல்லா பக்கட்டும் தேடி அலைகிறாரு. காவேரி காவேரின்னு சொல்லிட்டு எங்கேயே தேடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சோக பாட்டு ஓடுது. பயங்கரமாக பொண்டாட்டியை தேடி அல அலன்னு அலைஞ்சு வர்றாங்க. தாத்தா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காவேரி, என்னப்பா விஜய், காவேரி பாத்தியா, காவேரி எங்கேயா கிடைச்சாலா, ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சா அப்படின்னு துடிதுடிச்சு போய் கேட்குறாங்க. இல்லை தாத்தா காணும் தாத்தா அப்படிங்கிறாங்க. என்னப்பா அப்படி பிரச்சனை, என்னதாப்பா நீ இப்படி பேசுன அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா நான் கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசிட்டேன் காவேரியை, அதுதான் மனசு கேட்காம போயிட்டா போல இருக்கு, ஏன் தான் அப்படி பேசுன அப்படி இப்படின்னு கத்துறாரு. நானும் வேற பாவம் நீ பேசுனது தெரியாம காவேரி என்கிட்ட வந்து அழுது பேசுனா, நான் கொஞ்சம் அலட்சியப்படுத்திட்டேன், நீ போமா என் மூஞ்சில முழிக்காதுன்னு சொல்லிவிட்டேன், யார் யாருக்காவோ நினச்சிட்டு அதுவும் அந்த கேடுகட்ட பசுபதிக்காண்டி என் பேத்தியை நான் கோவிச்சுக்கிட்டேனே, ஐயோ தங்கம் பெத்த மருமகளாச்சே, நல்ல பிள்ளையாச்சே, உனக்கு ஏத்த பொண்டாட்டிடா, அவள் ஆயிரம் இருந்தாலும் உன் பொண்டாட்டியை நீ இப்படிலாம் பேசியிருக்க கூடாதுடா, அவள் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டா, அதுக்காண்டி இப்படியாடா எடுத்தெறிஞ்சு பேசுவ, நானும் இப்படி பேசிவிட்டேனேன்னு தாத்தா புலம்புறாங்க. என்னை மன்னிச்சிருங்க தாத்தா, இப்போ தான் தாத்தா அவளோட அருமை தெரியுது, அவள் நம்ம நல்லதுக்காகத்தான் பண்ணியிருக்கா, அது புரியாமல் நான் அவளை ரொம்ப பேசிவிட்டேன், என்ன நான் ரொம்ப பேசிட்டேன் தாத்தா அப்படிங்கிறாங்க. ஏன்டா அப்படி பேசுன, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்காதாடா, கோவம் வந்துட்டா இப்படி தான் பேசுவியா, இப்போ நீ கொஞ்ச நாளாக எவ்வளோ நல்லபடியாக மாறிட்ட தெரியுமா, அதுக்கெல்லாம் காவேரி தான் காரணம், அது தெரியுமா தெரியாதா? ஆமாம் தாத்தா எனக்கும் தெரியும், அவள் வந்ததுக்கப்புறம் நான் ரொம்பவே மாறிட்டேன், அந்த வெண்ணிலா இருந்துட்டு போன இடத்த இவ நிரப்பிட்டான்னு தான் நான் சொல்ல முடியும், அவள் என் மனசுக்குள்ளே இருக்கான்னு தான் சொல்ல முடியும் தாத்தா, அவள் இல்லாமல் இப்போ என்னால் இருக்க முடியல தாத்தா, பைத்தியம் முடிக்கிற மாதிரி வருது, காவேரி காவேரின்னு எந்த பக்கம் பார்த்தாலும் காவேரியாக இருக்குது தாத்தா, அவள் எதுக்கெடுத்தாலும் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாளா, அதனால அவள் நினப்பா வந்துட்டு இருக்கு தாத்தா அப்படின்னு சொல்லி பைத்தியம் முடிஞ்ச மாதிரி புலம்புறாங்க.
ஆஹா, நம்ம பேரை மனசுக்குள்ளே வந்துட்டாப்புல இருக்கே காவேரி, இனிமே இவங்க ஜென்மத்துக்கும் பிரிய மாட்டாங்க, எப்படியாவது காவேரியை கண்டுபிடிச்சி இவங்களை சேர்த்து வைக்கிறதா நம்மளோட மொதல் வேலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ரொம்பவே புரிஞ்சு போகிறாங்க. எப்படியோ ஒரு கெட்டதில் ஒரு நல்லது நடந்திருக்கு. இப்போ அவள் வீட்டை விட்டு போனாலும் கண்டிப்பாக எப்படியும் கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் விஜய் மனசில் காவேரி இருக்காங்கிறத இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு விஜய்க்கு ஆறுதல் சொல்கிறாங்க. நீ தைரியமாக போய் படுப்பா, நாளைக்கு போய் தேடுவோம், எல்லா பக்கட்டும் பார்ப்போம், நீ தைரியமாக இரு, எங்கேயும் போயிருக்காது அந்த பொண்ணு, நீ பாரு திருதுப்புடு வந்து நின்னாலும் நிற்பா, அவள் எப்படி தெரியுமா துடுக்குக்காரி, சுறுசுறுப்பானவ தெரியுமா, நல்ல பொண்றா, தங்கமான பொண்றா. தாத்தா எனக்கும் தெரியும் தாத்தா, எனக்கு கஷ்டமாக இருக்கு தாத்தா, சொல்லிக்கிட்டே இருக்காமல் வீட்டை விட்டு கிளம்புன்னு சொல்லிவிட்டேன் தாத்தா, அதான் தாத்தா கோச்சிட்டு எழுதி போயிட்டா அப்படிங்கிறாங்க. சரி விடு, நீ என்ன வேணுக்குன்னா பண்ண, ஆள் ஆளுக்கு அப்படியே தேவையில்லாமல் ஏதாவது பண்ணிடுறீங்க, அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. சரி அவன் பேச்சை நம்ம கொஞ்சம் கேட்காம விட்டுட்டோம், அவன் ஆரம்பத்திலே சொன்னான் அப்படிங்கிறாங்க. விஜய் போய் ரூமில் உட்காந்து புலம்பி தள்ளுறாரு. காவேரி நீ இல்லாமல் எனக்கு கஷ்டமாக இருக்கே காவேரி, எல்லா பக்கமும் நீ தான் தெரிகிற காவேரி அப்படின்னு சொல்லி கட்டிலில் படுக்கிறாங்க. கட்டிலில் படுத்தா பக்கத்தில் காவேரி படுத்துக்கிட்டு வம்பு பண்ணுற மாதிரியே தோணுது. எந்திரிச்சு உட்காந்தா அவ தான், கிச்சனுக்கு போனால் அவ தான், ஹாலில் உட்காந்தா அவ தான். காவேரி காவேரி நீ எந்த பக்கம் பார்த்தாலும் காவேரியாக இருக்குது, காவேரி நீ என் மனசுக்குள்ளே வந்துட்டியா, நான் உன்னை லவ் பண்ணுறேன் நான் காவேரி அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுறாங்க.
நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அவங்க 8 மாதத்துக்கு அப்புறம் பிரிஞ்சு போனதுக்கப்புறம் காவேரி உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியலடி வாடின்னு சொல்லி வீட்டில் போய் கூப்பிடுவார், கையை பிடிச்சி இழுப்பாங்க, நீ வந்துரு காவேரி, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லுவாருன்னு நினச்சோம். ஆனால் அது இப்போவே அவள் காவேரி இல்லாமல் வாட நினச்சிட்டாங்க. இப்போவே காவேரி இல்லாமல் தவிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னமும் என்னென்ன ஆக போகிறாருன்னு தெரியலை. காவேரி இல்லாமல் சரியான மென்டல் ஆக போகிறாங்க. அந்த அளவுக்கு விஜய் மனசில் காவேரி நங்குரம் வச்சு உட்காந்துருக்காங்கன்னு தான் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாரெல்லாம் காவேரி விஜய் ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் பொண்ணான கையால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.